தாங்கி பெரியோர்களும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமதருமை தாய் குலங்கள் சுக்மா சபா வேதம் என்று சொல்லப்படார் என்ற நான்கு வரணத்தார்கள் கடலை போல் சூழ்ந்து காட்சியளிக்கிறாங்க. இன்று எதற்காக என்ன காரணம்னு தெரியுமா? அகிலாண்ட கோடியாம் பிரம்மாண்ட நாயகி அம்மனாகி ரேணுகா பத்னி, அதாவது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்காக, அதாவது திருநங்கையில ஒருமனதாக சேர்ந்து நம்ம எப்படியாவது இந்த அம்மனுக்காக ஓரிரவு சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்யணும். ஆண் வேடம் பெண் வேடம் அனைத்தும் நம்மளே தரித்து நம்மளால் உள்ளத நம்மளால் என்ன முடியுமோ அது இன்று ஓரிரவு சதுர்நாட்டியம், அதாவது தாய்மடி அதான் அறக்கட்டளை நிறுவனத்தினுடைய என்னுடைய அருமை தாயாராக விளங்கக்கூடிய கோபுரம் தேவியன் தாய் அவருடைய ஆலயத்துக்கு முன்பதாக இன்று ஓரிரவு சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்யலாம் என்று முடிவு செய்து இன்று நாங்கள் ஏற்பாடு செய்து, அதாவது அனைவற்று பெரியோர்கள் முன்னிலையில இன்று நாடகம் அரங்கேற்றம். இந்த நாடகத்திற்கு அதாவது நம்மளை போல கலை உலகங்களை கற்றுணர்ந்த சில மேதைகளும் சில ஆசான்களும் இங்கு வருகை தந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கடந்த வணக்கம். அதாவது அதாவது பூவானூர்ல இருந்து வருகை தந்திருக்கும் ஐயாவாகிய அதாவது லாரி ஓனர் ஐயா அவர்கள் நமக்காக நண்படி செய்திருக்கிறாங்க. என்னுடைய அருமை மகளாகப்பட்ட சூர்யா, அபிநயா, அதாவது அஸ்வினி எனக்காக 500 ரூபாய் நண்படி செய்தாங்க. அவங்களுடைய குடும்பங்களும் எந்த முகமானாலும் தங்க முகமாகி இந்த ராஜேஸ்வரி அம்மனுடைய கடைக்கின் பார்வையில அனைத்து குடும்பங்களும் சுகத்தோட வாழும் அம்மனை பிரார்த்திக்கிறோம். ராமோஜெயம். கண்ணம்மா, இந்த நாடகத்தில் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, என்று என்னால என்ன நடக்க இருக்கிறது தெரிவிக்கிறேன். வா. அடியே பெருமையில் தான் மிகுந்த அம்மா அருமை மாத குல அடியே பெருந்துருவ தேவியே நாடே ஆதிவையிலா அம்மா பெருந்துருவ தேவியே அடியே கருவக்காலை நூறா கலசத்தால் ஒரு பிள்ளை. அடியே கருவக்காலை நூறா கலசத்தால் அந்த கந்தாரி மருமகளும் நானே நிறைந்த சபையே அம்மா பன்மதி பெருந்துருவா நானே.
உள்ள போனியா?
அம்மா மச்ச வீழி அழகி, மச்ச வீழி அழகி.
இந்த சேரை எடுத்துட்டு வந்துருங்க.
அம்மா யாரம்மா?
நான் யார் தெரியுமா? என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியணுமே.
என்ன பெயர்? எங்கம்மா எல்லாம் மூடிட்டு வண்டியில தெரிய மாட்டேங்குதே.
அதனால என்ன பண்ணலாங்கிற?
இது காட்டுனீன்னா எதுவும்
ஏய் ஏய் இங்க பாருடா, காட்டுனா மட்டும் என்ன பண்ணுவ?
இது ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால வானத்தில் ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் பூத்து குலுங்கினாலும் ஒரு நிலவுக்கு ஈடாக முடியுமா?
அம்மா குலுங்கினாலும் முடியாதம்மா.
முடியாது. அது போல பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ என் பெயர் தான் பெருந்துருவாள் என்று சொல்லக்கூடிய பான்மதி என்று சொல்வார்கள்.
ஓ, பெருந்துருவா என்கிற பான்மதி. அம்மா, உன் பேர் பான்மதியாக இருந்தாலும் உன்னையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
என்னடா சாப்பிடுற வகுத்துக்கு?
சார்ஜ்
நானும் பண்ணுவி தான்.
அப்படியா?
ஏய் பன்னெண்டிங்க
அப்படியா?
சாரு சேகர
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படிமா?
ரெண்டு பேரும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்ணம்மா, உன்னை போல மற்றவர்களை போல 10 திங்கள் ஒரு தாயோட அங்கத்தில் கருதரித்து கருவே உருவாகி உருவமே ஒரு பிண்டமாகி அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி ஒரு தாயோட அங்கத்தில நான்
உருவாகி பிண்டமாகி சரீரமாகி
அதையும் பார்த்துருப்பியா என்ன?
கருதரிக்கவில்லை.
தாயோட அங்கத்துல பிறக்கலையா?
அம்மன் டிவி
ஆமாடி
எப்படிமா பிறந்திய?
சேலம் லோக்கல் ரெண்டு பேரும் தான் போட்டுருக்கோம்.
அம்மா,
ஊசி போட்டு பேசிக்கிட்டாங்களா?
சேலம் லோக்கல்.
விட்டு விடுவேன்.
தாயேலி ஆனமத்த தாயேலி. ஒரு பொம்பளைகளை கண்டா நம்மள பெத்த தாய் போல, நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி போல நினைக்கணும்.
ஆமாக்கா, ஏக்கா கோச்சிக்கிற?
ஓயா சரணாவரம் பஸ் ஸ்டாண்ட் ஒரு கோடியா திரியறாள் அப்படி நினைச்சாடா தேவடி ஓட்டு பையா.
ஓட்டு பையனா? சரி விடு அக்கா, கோச்சிக்காதுக்கா, வாக்கா பக்கத்துல.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படிங்க?
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
ரகசியம் என்ன?
அம்மா நம்ம சேலத்திலே அடியே ஒரு குறையிலையா நான் பிறந்தேன். அடி அம்மம்மா
போனாலேருந்து வந்துருக்குது அந்த அம்மா. ஒரு காலில் உட்காராங்க.
அம்மா வாழ
அந்த வீட்டுல
ஒரு நாளையிலே
இன்னும் அதாவது சேலம் மாவட்டத்தில் வாழ்ந்து புகழ் பெற்ற முன்னாள் சேலம் மாவட்ட தலைவியாக விளங்கி நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து சென்ற திருநங்கைகளின் தலைவியாகிய தாயாகிய மைவேல் அம்மா ஆயாவுடைய மகளாக விளங்கக்கூடிய, அதாவது எங்க திருநங்கைகள் பாஷையில சேலான்னு சொல்லுவோம், நம்ம பாஷையில மகள், மைவேல் ஆயாவுடைய மகளாக விளங்கக்கூடிய டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயார் சோபா அம்மா அவர்களும், இன்னும் பூனாவிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயார் விமலா அம்மா அவர்களும் ஆளுக்கு 2100 ரூபாய் இந்த நாடகத்திற்காக நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களும் அவருடைய குடும்பத்தில் உள்ள பெற்ற பிள்ளைகள், பேர குழந்தைகள், அவர் குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று எங்களது திருநங்கைகள் தெருக்கூத்து நாடக சபாவின் சார்பாக மனமோடு வாழ்த்துகிறோம்.
இல்லை இல்லை இல்லை, விடு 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 விடு, உட்காரு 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 உக்காரு மாம்சு, உக்காரு உக்காரு, வேணாம் விடு.
ஆத்தூர் வெம்பழகா
அடியா காத்தாலே என் குழல ஊம்பழகி.
உக்காரு, மறைக்குது நான் பின்னாடி.
செருப்பு விளக்குமாறு சேர்ந்து கொஞ்சம் பேர் மரியாதையா இருந்துக்கா.
ஏமா
ஆளை மூஞ்சி மோரை பாரு, 6 லைட்டு 8 லைட்டு எரியுதாயா? அப்ப கூட முகர தெரியுதான்னு பாருங்க.
என் முகர தெரியுது
டே 4 சடத்துக்கிட்ட மூஞ்ச காட்டுறாடே, பலார்னு வாய்மொழி போட்டுரு.
அம்மா.
பர்கரிசி மகாமுனிவருடைய யாகத்தாலே இந்த பான்மதி பெருந்துருவாள் நான் பிறந்தேன்.
சரி,
உக்காரு.
நான் ஒண்டி ஒருவள் பிறந்தனா?
நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
என் உடன் பிறந்தால் அழகுள்ள என் தங்கை சுபத்திரை.
சுபத்திரை யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள்?
எங்களை யாரிடத்தில் ஒப்படைத்தாங்க? பலராமனும் ரேவதி அம்மையாரும் என்னை வளர்த்து வாலிப செய்தாங்க. என் தங்கையாகப்பட்ட அழகுள்ள மங்கை சுபத்திரையை வைகுந்தத்தை ஆளக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணனும் அந்த ஆதிலட்சுமியும் எங்களை இருவரையும் வளர்த்தினார்கள்.
சரி,
அம்மம்மா, சரித்திரமுடையவருக்கு தனபதில் கிடைத்தா எப்படி பாவிப்பார்களோ அதுபோல நாங்கள் ஒரு தாயோட அங்கத்தில் நான் ஜனனமகல்லை என்றாலும் தன் அங்கத்திலே பிறந்த குழந்தை போல பாவித்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சந்தான கட்டளில தங்க தாளான தொட்டலிலே பாலோடு அன்னத்தை பகிர்ந்து கொடுத்து ஒரு கண்ணை எப்படி இமை காக்குமோ அது போல எங்களை காத்து வளர்த்து ஆளாக்கினார்.
வண்ணமாக்கி பகிர்ந்து கொடுத்து
அதாவது என் அருமை தாய் இளமலையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ரஞ்சினி அம்மா அவர்கள் நம்மளுடைய கலைக்குழுவிற்காக ஒரு 1000 ரூபாய் நன்கொடை செய்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
ஒரு காயன் உனக்கு மறுகாயன் மலை போல் வந்து எந்த முகம் போனாலும் தங்க முகமாயி அந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய அனுகிரகத்தால 16 செல்வங்களையும் பெற்று நோயில்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வத்தோடு ஜெயமாக வாழும்னு இந்த அம்மனாகி ராஜராஜேஸ்வரி பிரார்த்திக்கிறோம். ராமோ ஜெயம்.
ஏமா எனக்கு ஒரு சந்தேகமா, நிறுத்துங்கம்மா.
ஆறு கூட உள்ள குசல வச்சு
யாரும் இல்லம்மா, என்னமோ
என் அருமை அக்காக விளங்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய போர்மனுடைய மனைவி பாண்டவருடைய தங்கை தங்கபதி அவர்கள் நம்மளுடைய கலைக்குழுவிற்காக ஒரு 1000 ரூபாய் நன்கொடை செய்திருக்கிறாங்க.
உண்மை உண்மை உண்மை.
அவங்களுடைய குடும்பமும் நீரோடி வாழணும். பாம்படுத்திக்கா.
ஏமா யாரோட அம்மா ஜலகண்டாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல திரிஞ்சிருந்த பார்த்த? அவங்க தெரிய கிடையாது, நீ தாண்டி டெய்லி திரிஞ்சிட்டு தெரியற ஜலகண்டாபுரம் பஸ் ஸ்டாப்பையே விலைக்கு வாங்கினவளாட்டம்.
டே எப்படி குசல வச்சுக்கிறாங்க பாரு.
ஏடி
அப்புறம் வாழ்த்தலாம் இருக்கும்.
ஏடி
குட்டி தாண்டா
நீ புட்டையை மூடிட்டு வேஷ போடுறீ.
தூக்கு போட்டுக்கப்ப இருந்தாலும் நாங்கள் அப்படி 16 வயதுள்ள பருவமங்கையான பிறகு எனக்கு காலாகாலத்துல கல்யாணம் ஆனதடி அம்மா.
மங்கையான பிறகு Don't touch me. எடு கைய,
ஏன்டா அப்படி சாவரா அப்படி கேக்குற?
எடு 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 கைய. எனக்கு கல்யாணம் ஆன பிள்ளைங்களே எனக்கு பிடிக்காது.
ஏன்டா
அண்டர்ஸ்டாண்ட்?
நான் யாரை கல்யாணம் செய்தேன்?
யாரை திருமணம் செய்தீர்கள்?
அம்மி மிதித்து அரசாணி எரிஞ்சு பச்சை பந்தல் எறிய 10 சபையறிய இப்படி கூட இருக்கு சபையோர் முன்பதாக என் தொட்டு தாலி கட்டிய மணவாளை யார் தெரியுமா அம்மா?
யாருமா? ஓஹோ
அடியதாசி பூரா தன்னையாளோ தன்னையாளோ
அம்மா, அம்மா, தாயே,
அம்மா. ஏய், நான் யாரை கல்யாணம் செய்தேன்?
ஓ தாயே, ஓ தாயே, ஓ தாயே நம்பார்.
வாயப்பாரு வெளியே போனதாட்டம் வச்சுக்கிட்டு.
ஏன் வாய்தாம இருக்குது.
அம்மா,
அம்மா,
டெல்லி அஸ்தினாபுரம் 56 நாட்டு சாம்ராஜ்யம். அப்படி 56 தேசத்தை ஆளக்கூடிய என் கணவராகிய எட்டோன் சக்கரவர்த்தி.
ஆளக்கூடிய எட்டூருக்கு சவரகத்தி
ஆயா ஆளுக்கு புறத்தார் அந்த புண்டகான தோட்டத்தில் அடிங்க.
வேணாமா.
எட்டோன் சக்கரவர்த்தி யாருக்கும் சிறவணங்கா மன்னம் வணங்காமுடி சேகரனாகிய
சக்கரவர்த்தி வணங்காய்முடி சேகரன்.
ஆடா கோட்ட பல்வன.
என்ன அடிக்காதீங்கம்மா, பாவம் நானு.
யா
அடியே போயா.
என்னடாப்பா பொம்பளைங்களை சாட்டி எடுக்கிறாளுங்க. ஏய்
கொஞ்சம் கீழே இறக்கி போடணும், அப்பதான் அடங்கும்.
அப்படி 56 நாட்டையும் ஆளக்கூடிய மாமன்னன் துரியோதன மகாராஜனை நான் கல்யாணம் செய்தேன்.
ஐயோ, துரியோதன மன்னனா?
ஏன்டா பாம்பா கடிச்சு புடிச்சு
அந்த முறுக்கு மீச அந்த சோபா செட்டு காலனி கல்யாணம் பண்ண
அந்த துரியோதன மகாராஜனை திருமணம் முடித்து என் கணவர் 56 நாட்டுக்கு பேரரசன் என்றால் நான் பட்டத்துக்குரிய அரசி, நான் ஒரு மகாராணி.
பேரரசன் என்றால் எத்தலுஞ்சாணி இத்தலுஞ்சாணியா ராணி.
அப்படி நான் துரியோதன மன்னனை திருமணம் முடித்து நான் 2 குழந்தைக்கு தாய்.
ரெண்டு குழந்தைக்கு தாயா?
ஆமா, என் கணவருக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்காக அழகான ஒரு ஆண்மகனும் அழகான ஒரு பெண் பிள்ளையும்.
இங்க வயித்து காமி, நான் நம்ப மாட்டேன். அவுத்து காமி, அவுத்து காமி, அவுத்து காமி. ஏய் முண்டை, அவுத்து காமிடி.
முண்டகரத்தை ஓடி ஓட்டு போயா?
ஏய் அவுத்து காமிடி.
என்னத்தா
என்ன தவுக்கிறது? வயித்து காமி, வயித்து காமி. ஏமா பிள்ளை பத்த வயிறும் பிள்ளை பெக்காத வயிறும் நான் எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படி என்ன டாக்டருக்கு படிச்சுக்கிறியா?
நான் தான் ஊமுக்குத்தி டாக்டர்,
அப்ப பிரமாதமா இருக்கும்.
ஹோமியோபதி டாக்டர். ஆமா, பிள்ளைங்க பெத்த வயிறாச்சுடா ஒரு பெங்களூர் கோசகாய் வயிறு எப்படி இருக்குமே, கோசகாய் நல்லா வார வாரையா அப்படி இருக்கும்.
ஆமா, எனக்கு அப்படித்தான் இருக்குது.
உனக்கு அப்படியே மொழுக்கட்டியாட்டு இருக்குது.
அதனால
என்னம்மா இப்படியா இருக்குது? நல்லா இருக்குது.
8 பேரை ஒன்றாக போட்டு நடந்தெடுக்கக்கூடிய லக்கணகுமாரனுடைய மகன் இலக்கணகுமாரன், என் மகளாகப்பட்டவள் லட்சுமணாதேவி.
லக்கணகுமாரனா முதல்ல பிறந்தவன். ஆகட்டும்.
என் கணவரோட உடன் பிறந்தவங்க யாரு? சரியாக 100 பேரு. என் கணவர் தான் மூத்தவர்.
ஆமா.
அழகான ஒரு தங்கை உள்ளார். இருந்தாலும் அஸ்தினாபுரத்துல நாங்க 100 தேவிமார்கள் இருக்கிறோம். அம்மா, இப்படியெல்லாம் நான் மகிழ்ச்சியோட வாழ்ந்திருந்தாலும் என் வாழ்க்கையில நடந்த சோகங்களை நினைத்தா கல்லடிப்பட்ட கண்ணாடி போல் என் இதயமே குமருகிறதடி அம்மா. ஐயோ அம்மா,
என்னமா நடந்தது?
பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சூதுனால் பகடையாடி நாடு நகரம் நவநீத செங்கோல் ஆளும்படை அரசாட்சி அனைத்தும் தோல்வி அடைந்து கானகத்துக்கு ஓட்டி வைத்தார் என் கணவர். 12 முடித்து ஓராண்டு அந்நியவாசம் அளித்து 13 தள்ளாய் வந்தார் நாடு என்று அளித்தார். 13 அளித்து நாடு கேட்டாங்க, நாடு கொடுக்க மறுத்தார் என் கணவர்.
சரி,
கோழி முட்டை வைத்தால் நகராத குருச்சேத்திர பீடபூமியில் 18 நாள் பாரத போர் சமரா யுத்தங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா, நேற்று முதல் 12 நாள் சண்டை முடிந்திருக்கிறது.
அம்மா முடிந்து விட்டது.
எங்களுக்கு இருந்ததெல்லாம் எங்களோட சேனையாதி சேனையெல்லாம் ஆண்டு மடிந்து விட்டது.
மடிந்து மடிந்தார்கள்.
அதாவது எங்களுக்கென்று பலமாக இருந்த என் தாத்தாவாகப்பட்ட பீஷ்மரையோ அந்த பாவி சண்டால பாண்டவர்களை கொன்றார்களே.
நாளை சுக்லா தேவியின் மைந்தன் சூரிய பகவான் உதயமாய்விட்டார். குருட்சேத்திர பீடபூமியில் 13வது நாள் சண்டை ஆரம்பிக்க இருக்கிறது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எங்களுடைய மனம் வேதனை கொண்டிருக்கிறது. இருந்தாலும் என் கணவரை பார்க்கணும்.
இன்று உன் மன்னவர் அழைத்திருக்கிறாரம்மா.
அப்படியா?
போய் பார்க்கலாம்.
புறப்பட்டு போகலாம்.